இப்போ இந்த பெரியார், சமூக நீதி, சாதி ஒழிப்பு, நாங்கெல்லாம் அப்படி அப்படின்றதெல்லாம்
என்ன அதெல்லாம் ஒரு பிராண்டிங் தானே.
ம்.
இப்போ
பெரியார் கொள்கையே பிராண்டிங்கா?
பெரியார் பேரு தான் பிராண்டிங்.
ம்.
பெரியாருக்கு என்ன பிடுங்குற கொள்கை இருந்தது?
ம்.
அவர் என்ன சாதி பார்க்காதவரா?
ம்.
ஆ, அந்த ஆளே வந்து ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர்னு கூப்பிட்டா சிரிச்சவர் தானே.
ம்.
ஆனால் ஒன்றா சொல்லுவாங்க, ஆ ஈரோடு கோர்ட்டு தவாலியை போட்டு அடிச்சிட்டாரு.
ம்.
என்னத்துக்கு அடிச்சாரு?
ம்.
ஐயா ராமசாமி முதலியார்னு இருந்தால் ராமசாமி முதலியார் ராமசாமி முதலியார் தான் கூப்பிடுவான்.
ம்.
ராமசாமி நாயக்கர்னும் போது அவன் ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர்னு அவன் வேலை அது.
ம்.
இதே உங்களுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவா நடந்த போது இதே காமராசரும் இதே ராஜாஜியும் மேடையில் உங்களை என்னன்னு கூப்பிட்டதா சொல்லுவாங்க? ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர் நாயக்கர் தானே கூப்பிட்டாங்க.
நாயக்கர் நாயக்கர் தான் கூப்பிடுவாங்க. ம்.
அப்போல்லாம் உன் கை நீண்டு இருக்கணும்.
ம்.
அப்போ ஈச்ச பாச்ச எவனோ ஒரு எஸ்சி ஒரு கீசாதிக்காரங்க வேலை செஞ்சான்றதுக்காக அடித்தார்ல. என்ன பொதுவாகவே தீக்காவை என்ன கட்சின்னு சொல்லுவாங்க?
ம்.
நாயுடு கட்சின்னு தானே சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
வேற எப்படி சொல்லுவாங்க?
அது சாதி ஒழிப்பு கட்சி, சமூக நீதி கட்சின்னுவாங்க.
வெளியில் வந்து அதை என்னன்னு சொல்லுவாங்க, நாயுடு கட்சின்னுவாங்க. அதுலேருந்து பிரிஞ்ச அண்ணாதுரை அமைச்சர் திமுக என்னன்னு சொல்லுவாங்க?
ம்.
சொல்லுங்க, முதலியார் கட்சின்னு சொல்லுவாங்க.
முதல்ல ம்.
முதலியார் கட்சின்னு வெளியில் சொல்கிறாங்க. அண்ணாதுரை வந்து தேர்தலில் காஞ்சிபுரத்தில் தோற்கிறார்.
ம்.
நானும் முதலியார் தானே, என்ன இப்படி முதலியார்லாம் சேர்ந்து தோக்கடிச்சிட்டிங்களே அப்படின்னு எழுதுனாரா இல்லையா?
ம். ம். இருந்தார்.
அப்புறம் இப்போ கருணாநிதி என்னன்னு சொல்லுவாங்க?
ம்.
நான் சொன்னால் வம்பு பண்ணுவீங்க.
ம். ம். என்ன பண்ணுவோம்?
ஆ ஏன் ஏன் வந்து ஒம்பது அமைச்சர்கள் தெலுங்கர்களாக இருக்கிறாங்க, ஏன் மீக்கு எந்துக்குடா அப்படின்னு நம்மளை கேட்குறானுவோ.
ம். ம். ம்.
மீக்கு எந்துக்குடா உனக்கு என்னடா அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க.
ம். ம்.
அதால் சாதிங்கிறது இவருடைய பாசம்.
ம்.
இவர் வந்து எந்த காலத்திலும்